Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கொழுக்கட்டை தான். விநாயகர் சதுர்த்தினாலே லட்டு, எள்ளுருண்டை, கொழுக்கட்டை இதெல்லாம் செஞ்சு சாமிக்கு படையல் வச்சு சாப்பிடுவோம். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது ராகி மாவில் சிம்பிளாக ஒரே ஒரு பழம் மட்டும் வச்சு நான் செஞ்சுக்கிறேன். உங்களுக்கு எந்த பழம் விருப்பமோ அந்த பழத்தை நம்ம ஆட் பண்ணி கூட செஞ்சுக்கலாம். தேங்காவை ஃபஸ்ட்டு துருவி நம்ம எடுத்து வச்சுக்க போகிறோம். தேங்காய் பூ தான் இந்த மாதிரி பூரண கொழுக்கட்டை செய்கிறதுக்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த தேங்காவை சேர்க்கும் போது டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். மிக்சி ஜாரில் போட்டு தேங்காவை துருவி பூவாக எடுத்து வச்சுக்கிறேன். அதே மிக்சி ஜார்லேயே பலாப்பழம் எடுத்து அதில் உள்ள கொட்டையெல்லாம் எடுத்துட்டு பழத்தை மட்டும் போட்டு ரொம்ப மையாக அரைக்காமல் பல்ஸில் வச்சு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிறேன். இல்லை நம்ம சாப்பரில் வச்சு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெடி ஆயிருச்சு. கொஞ்சம் கொர கொரன்னு திட்டு திட்டாக இருக்கிற மாதிரியே நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பலாப்பழத்தில் இனிப்பு இருக்கும். இப்போ நான் பாகு செய்கிறதுக்காண்டி ஒரு கப்பளவுக்கு சுகர் எடுத்துருக்கிறேன். இது கூட நான் ஒரு கப்பளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். பாகு பதம் வர வேண்டாம், சர்க்கரை மட்டும் நல்லா கரைஞ்சா போதும். அரைச்சி வச்சுருந்த பலாப்பழத்தை உள்ளே ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். கொஞ்சம் திட்டு திட்டாக இருந்தாப்புல தான் இருக்கும். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அந்த பாகுலேயே பலாப்பழம் நல்லா ஊறி வர்ற மாதிரி ஆயிரும். பலாப்பழமும் நல்லா கொஞ்சம் வெந்த மாதிரி இருக்கிற டைமில் இப்போ தேங்காய் துருவி வச்சுருந்த ஒரு கப்பு தேங்காய் பூவை ஆட் பண்ணிக்கிறேன். ஒயிட் சுகர் வேண்டான்னா நம்ம வெல்லம் கருப்பட்டியை பாகு காய்ச்சி வடிகட்டிட்டு திரும்ப நம்ம இது கூட பலாப்பழம் தேங்காய் பூ எல்லாம் போட்டு கிளறி எடுத்துக்க போகிறோம். எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் கட்டிப்பட்டு வர்ற டைமில் ஏலக்காவை பொடி பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொழுக்கட்டைக்குள்ளே வைக்கிற அளவுக்கு பூரண மாதிரி கட்டியாக வரும். அது வரைக்கும் நம்ம ஒரு கரண்டியை வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ மாவும் பசைஞ்சிக்கலாம். ராகி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூட கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கிறேன். அடுப்பில் தண்ணியை சுட வச்சு அந்த சுடு தண்ணியை இதோடு ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம ஆட் பண்ணி மாவை மிக்ஸ் பண்ணணும். மாவு நல்லா சப்பாத்தி மாவு எந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணுவோமோ அந்த அளவுக்கு உருட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் சூடு ஆறின பிறகு கையை வச்சு கூட நல்லா அழுத்தி நம்ம பசைஞ்சு விட்டுக்கலாம்.
இப்போ இந்த மாவை உருட்டி எடுத்துட்டோம். அங்கே பூரணமும் நமக்கு ரெடி ஆயிருச்சு. மாவை வட்டமாக செய்யனாலும் செய்யலாம், இல்லை அச்சில் வச்சு செய்யனாலும் செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி அச்சில் வச்சு செய்ய போகிறேன். அச்சில் இந்த மாவு உருண்டை எடுத்துட்டு நல்லா எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். அச்சில் சேர்த்து வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மாவு எடுத்தால் போதும். வச்சு நல்லா அந்த அச்சு விளிம்பு ஃபுல்லாக நம்ம கையை வச்சு நல்லா ப்ரெஷ் பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் அச்சு வந்து நல்லா கொழுக்கட்டைக்கு மேலே பதிஞ்சு சூப்பராக இருக்கும். நடுவுலையும் நல்லா ஸ்பேஸ் கிடைக்கிற மாதிரி இருக்கும். சுற்றி வரைக்கும் நம்ம மாவை கையை வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நடுவில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பலாப்பழ பூரணத்தை உள்ளே வச்சிட வேண்டியதான். ஒரு ஸ்பூனை வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வச்சா போதும். மேலேயும் திரும்ப மாவு எடுத்து நம்ம தடவி வச்சுட்டு அச்சியை விட்டு வெளியில் எடுத்துடலாம். இப்படி ஃபஸ்ட்டே எல்லா மாவையும் நம்ம கொழுக்கட்டை ரெடி பண்ணிவிட்டு அவிக்கிறது 10 நிமிஷம்தான் அவிச்சு எடுக்க போகிறோம். இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சிட்டுனா போதும். நல்லா ராகி மாவும் வறுத்து வச்சுருக்கிற மணமாவும் இருக்கும். கீழே ஒரு வாழை இலையை விரிச்சிட்டோ இல்லை நல்லா ஒரு காட்டன் ஒயிட் துணி இருந்துச்சுன்னா விரிச்சும் நம்ம கொழுக்கட்டை வச்சுக்கலாம், இல்லை டேரெக்டாகவும் வச்சு அவிச்சிக்கலாம். 10 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா கொழுக்கட்டை நல்லா அவிஞ்சு வந்திருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த கொழுக்கட்டையை நம்ம எடுத்து ஆறின பிறகு ஒரு கத்தி வச்சு நடுவில் கட் பண்ணி பார்க்கும்போது உள்ளே இருக்கிற அந்த பலாப்பழம் நல்லா பாகு மாதிரி வடிகிற மாதிரி இருக்கும். அந்த மாவோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ராகி கொழுக்கட்டை ரெடி ஆயிருச்சு. கட் பண்ணும் போதே தெரியும் நல்லா சாஃப்டாக இருக்கும் கொழுக்கட்டை. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.